விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். உலகினுடைய சூப்பர் மேன் என்று அழைக்கப்படுகின்ற நடிகர் டேவிட் கான்ஸ்வெட், டேவிட் பேக்கட் கான்ஸ்வெட் என்பது அவருடைய முழு பெயர். என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், இஸ்ரேல் மீதான அவருடைய கொள்கை ரீதியான ஒரு தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது. இதனை நேரடியாக கூறுவதென்றால் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மீதான ஒரு சரமாரி தாக்குதல், அடி அடி என்று கூட சொல்லலாம். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கின்றோம். உலகத்தினுடைய மிக முக்கியமான கலைத்துறை சார் மனிதர்கள் ஐயாயிரம் பேருடைய கையொப்பத்தோடு இதன் பிறகு நாங்கள் இஸ்ரேலுடன் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு திரைப்படத்தையும் நாங்கள் இஸ்ரேலுக்காக அல்லது இஸ்ரேல் பார்வையாளர்கள் பார்க்கின்ற அல்லது இஸ்ரேலினுடைய தயாரிப்பாளர்கள் இயக்குநர்களோடு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு திரைப்படத்திலும் தாங்கள் இனி கலந்து கொள்ளப் போவதில்லை என்று ஒப்பமிட்டிருக்கிறார்கள் பலஸ்தீனத்திற்கு ஆதரவாக. இதிலே நான் குறிப்பிட்ட அந்த சூப்பர்மேன் படத்திலே நடித்த கதாநாயகனோடு சேர்த்து ஒலிவியா கால்மன் மிகவும் பிரசித்தி பெற்றவர்கள், Mark Ruffalo, Tilda Swinton, Javier Bardem, Yorgos Lanthimos, Susan Sarandon, Carice van Houten, Liam Cunningham, Joe Alwyn, Miriam Margolyes மற்றும் அவா டுவர்னே ஆகியோரும் இதில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலினுடைய தயாரிப்பு நிறுவனங்களோடு இணைந்து பணியாற்றுவதற்கும் அல்லது அந்த அரசாங்கத்தினுடைய சார்பான அதாவது உத்தியோகபூர்வ நடவடிக்கைகளில் பங்கேற்பதற்கும் இதன் பிறகு அவர்கள் ஒத்துழைக்க மாட்டார்கள் என்று தெரிகிறது. குறிப்பாக இது கலாசார ரீதியான ஒரு புறக்கணிப்பு என்பதனை தான் கருத்தில் கொள்ள இயலும். இது தென்னாப்பிரிக்காவில் தான் முதலில் ஆரம்பித்தது. அதனைத் தொடர்ந்து திரை வசனம் எழுதுகின்ற டேவிட் ஃபார் தெரிவித்திருந்தார், இது மிக முக்கியமான ஒரு உலகத்திற்கு பாடத்தை புகட்டுகின்ற ஒரு தருணமாக அமையும் என்று அவர் தெரிவித்திருந்தார். அதே போல அதனைத் தொடர்ந்து மிக முக்கியமான வரலாற்று ரீதியான ஆவணங்களை உலகிற்கு கொடுத்தவர்கள் கூட இதில் இணைந்திருந்தமை தான் மிக முக்கியமானதாக அமைகிறது. குறிப்பாக இது நேரடியான பலஸ்தீன சிவில் அமைப்புகள் மற்றும் பலஸ்தீன மக்களுக்கான ஆதரவு போக்கை இது காட்டுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. உலகத்தினுடைய ஜனரஞ்சகமான நடிகர்களுள் ஒருவராக கருதப்படுவர்தான் இந்த பக்கெட் அவர்கள், டேவிட் பக்கெட் காரன்ஸ்வெட் அவர்கள். டேவிட் பக்கெட் காரன்ஸ்வெட் என்னுடைய நடிப்பிலே தான் வெளியாகி இருந்தது. அவர் தெளிவாகவே தெரிவித்திருக்கிறார். அவர் இதன் அதாவது அவர் தெரிவித்திருக்கிறார், மேன் ஆஃப் ஜஸ்டிஸ் என்றுதான் இப்போது அவர் அழைக்கப்படுகிறார், நீதிக்குரிய மனிதன். அதாவது இவரும் இந்த இஸ்ரேலினுடைய திரைப்படத்துறையை புறக்கணிப்பதற்கு முன் வந்தமையை இட்டு உலகளாவிய அவருடைய ரசிகர்கள் பெரும்பாலானவர்கள் இதற்கு இப்போது ஆதரவு தெரிவித்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.